காளையார் மூன்று வெற்றி புள்ளிகளையும் சரவணா நான்கு வெற்றி புள்ளி பெற்றுள்ளனர். Time out Saravana. Saravana நான்கு, காளையார் மூன்று.
டேய் இங்க ஆட்டாதீங்களா.
ஏய் நடந்து விடுடா.
சரவணா நான்கு, காளையார் மூன்று.
நடந்து விடுடா. இங்கே ஆட்டாதீடா, விழுந்து போதும்.
என்ன வேணும் இவன் தான்.
Right, do or die right.
ம் டாக்டர்
நடுவர் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது. நடுவர் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது. Official time out.
என்ன வாய்ப்பு கொடுக்கணும் இப்படி கிராஸ் பண்ணுறீங்க.
வெளியே இருக்க கொஞ்சம் அமைதியா இருப்பா.
இல்லை, அவ்வளோ மிஷமாக தான் இருக்குது.
எப்பா அம்பை கிட்ட எதுவும் பேசாதப்பா, தயவு செஞ்சு அம்பை கிட்ட சண்டை போடாதீங்க. ஏய் தம்பி அமைதியா இருப்பா.
யாரும்
எப்பா டேய் வெளியே இருக்க தயவு செஞ்சு அமைதியா இரு.
மைக் செட்ரா வேற
சண்டை போடாதீங்கப்பா. சண்டை போடுறதுக்கு வரலங்க, விளையாட்டு வந்திருக்கு, யாரும் சண்டை போட வேணாம்.
வீண் வாக்குவாதம் வேணாம்பா. இரு அணிகளும் சம புள்ளியை பெற்றுள்ளன. ஆர்குமெண்ட் தயவு செஞ்சு தவறது கூட எதான ஒரு டைம் தான் தவறும். ஸ்கோர் காளையார் ஐந்து, சரவணா நான்கு.
இரு அணி புள்ளி இரு அணி புள்ளி ஈக்குவல் பாயிண்ட்ஸ் ஐந்துக்கு ஐந்து.
இரு அணிகளும் சமப்புள்ளி அஞ்சுக்கு அஞ்சு. அடுத்த ஆடவிருக்கும் அணிகள் Prasanna seven Pookkal. Do or die raid, third raid. Raid out, One point for Saravana.
ஆறு அஞ்சு. இல்லை, ஒரு பாயிண்ட் மிச்சம். ஆறுக்கு ஆறு ஆயிடுச்சு.
Raid out, one point for Kalaiyar. Official time out. உட்காருப்பா உட்காருப்பா கீழே உட்காருப்பா. இரு அணிகளும் சம புள்ளியை பெற்றுள்ளன. ஆறுக்கு ஆறு என்ற கணக்கில் இரு அணிகளும் சமப்புள்ளி. சரி, தண்ணிக்கு வேணுமாடா?
நெட்வொர்க் ப்ராப்ளம் பிரதர், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெட்வொர்க் சுத்தமாக இல்லை, திடீர்னு எல்லாம் கட் ஆயிடுச்சு.
இரு அணிகளும் சமப்புள்ளி ஆறுக்கு ஆறு.
கரண்ட்டு போய் வந்துச்சு, நெட்வொர்க் சுத்தம் கட்டு.
அம்பையரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
ம் சரி சரி இருக்குது, அப்படி தான் போகும். ஏதோ ஒன்று ரெண்டுல தான் முன்ன பின்ன ஆகும்.
சரவணா
இவங்களே கூட காவேரி தூக்கிடுவாங்க, இவங்க தூக்கிடுவாங்க.
சரவணா எட்டு புள்ளிகளையும் காளையார் ஆறு புள்ளிகளையும் பெற்றுள்ளன. எட்டுக்கு ஆறு.
சாதாரண
Third raid, do or die raid. Third raid.
Hello, அண்ணா, இங்கே கொடுமாம்பள்ளியில் கரண்ட்டாக கட்டாகி வந்துச்சு. உடனே சுத்தமாக சிக்னலே வரல, இது நெட்டு ஸ்பீடே வரல.
இது இது அப்படியே ரெடிமேடாக இருக்குது.
இப்போ தான் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னால் கட்டாச்சு கரண்ட்டு. கட் ஆனதுக்கப்புறம் வரல, ஸ்பீடே வரல. ஆ, கரண்ட்டு வந்துடுச்சு.
ஏன் நம்ம இது அவங்க
ஆ.
பாஸ் எங்கள் அத்தை ஓடி.
Raid out, one point for Saravana.
வாங்குறாங்க.
One point for Saravana. இந்த ஆட்டம் முடிவடைய ஐந்து மணி துளிகள். இரு அணிகளின் கவனத்திற்கு இந்த ஆட்டம் முடிவடைய ஐந்து மணி துளிகள்.
பதினொன்று ஆகி போச்சு.
One bonus Kalaiyar, one plus two three point for Saravana. Time out Kalaiyar.
Ah
Saravana பதிமூன்று புள்ளிகளையும் காளையார் ஏழு புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
இல்லை பார்த்தேன்.
பதிமூன்று சரவணா, காளையார் ஏழு.
மூணு ஆறு ஆறு நிமிஷமாக சரிங்க பாருங்க
அடுத்து ஆடவிருக்கும் அணிகள் செவன் பூக்கள் Prasanna.
இப்போ சூடு பாரு எங்களுக்கு
ஆட்டம் முடிந்தவுடன் மைதானத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பாரு, சுரு பிடிச்சி பாரு எப்படி அடிச்சிடுறேன்.
தலை தலை ஃபஸ்ட் ரவுண்டு விளாடுச்சுல, first Round seven புக்கில் அது இது என்னது ஐயா, அதில் லைவில் வரவே இல்லை.
Raiders two point Saravana.
முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு விளாடுச்சுல.
ஸ்டார்டிங்லேயா?
ஆ இருக்குதா?
ஸ்டார்டிங் நான் ஸ்டார்டிங் நான் வரலையே.
ஸ்டார்டிங்கில் இல்லை தலை, இப்போ தான் உனக்கு ஃபோன் பண்ணால எங்கள் அண்ணன் சக்திவேலு, அவங்களாம் விளாண்டாங்கல்ல அந்த டீமு இருக்கா இல்லையா?
ஆ
வரலன்னு சொல்கிறாங்க.
One point for Saravana.
ஹோய் ஃபோனுக்குறா
சரவணா பதினாறு புள்ளிகளையும் காளையார் ஏழு புள்ளிகளையும் பெற்றுள்ளன. ஏழு பதினாறு.
போய் தூட ஏய் தூட போய் வரேன். ஏய் போட தூண போய்.
One point for Saravana.
சரி போ, விட்டு போ.
இந்த ஆட்டம் முடிவடைய மூன்று மணித்துளிகள். இரு அணிகளின் கவனத்திற்கு
போடா.
இந்த ஆட்டம் முடிவடைய மூன்றே மணித்துளிகள். சரவணா பதினேழு புள்ளியும் காளையார் ஏழு புள்ளி பெற்றுள்ளன. ஏழு பதினேழு. Time out for Kalaiyar.
இல்லை செகண்ட் ஹாப்பு
அடுத்து ஆடவிருக்கும் அணிகள் செவன்
ஆ
செகண்ட் ஹாப்பு
பூக்கள்
ஆ
வரலையாம்மா?
Prasanna.
வரலையா?
ஆ வெளியில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டுனுக்குறாங்கப்பா லைவில். அவங்க விளாண்டதை கேட்குறாங்க பார்க்குறதுக்கு.
நெட்டு வேற இப்போ சுத்தம் இதாகுது. இப்போ கரண்ட்டு போ கரண்ட்டு போய் இதாச்சு அப்போ தானே?
என்ன ஆகுதா? ஆஹா தலை முன்னாடி ஃபஸ்ட்டு விளாண்டதியா? முன்னாடியே விளையாடிடுச்சு.
Third raid do or die raid.
ஆ ஐயா சிங்காரப்பேட்டை இருக்குதுல்ல, அதுதான்.
இதா இதான் இருக்கு.
ஆ ஃபுல்லாகவே இருக்குதா?
பன்னெண்டு நிமிஷம்.
ஃபுல்லாக இல்லையா?
பாதியில் தான் வந்தேன்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாக வேணுமே தலை. ஆ,
இந்த ஆட்டம் முடிவுடைய இரண்டே மணி துளிகள்.
ஃபுல்லாக ஆ தலை ஃபுல்லாக வேணுமே.
லாஸ்ட் டூ மினிட்.
ஏ ரெக்கார்டில் இல்லையா?
ரெக்கார்டில் இல்லை.
ஏய் நாய் உடுப்போ உடுப்போ.
எல்லா மேட்சும் ஃபுல்லாக தான் வந்திருக்கும்.
Super tackle two point
இதெல்லாம் இங்கே வந்து தான் போட்டது.
தலை ரெக்கார்டில் இருக்காதா?
ஆஹா,
ஊஹுமா.
ரெக்கார்டு பண்ணல.
ஆ,
ஏன் தலை எடுக்க மாட்டேன்?
பன்னெண்டு நிமிஷம் தான் இருக்குது.
ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் தானே இருக்குது, எல்லாரும் கேட்குறாங்கடா.
one
எல்லாரும் கேட்குறாங்க தலை. இப்போ எதுவும் எடுக்க முடியாதா?
last one minute.
ஒன்றும் பண்ண முடியாதா? ப்ளே பண்ணி பாரு.
இந்த ஆட்டம் முடிவு.